கிச்சன் கொஞ்சம் கொடூரமாக தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ எதுக்காகனா, நம்ம எல்லாருமே கிச்சனில் இன்டீரியர் பண்ணுறோம். இந்த மாதிரி வந்து கேபினெட் வந்து அடைக்கிறோம். அடைக்கும் போது அதுக்குள்ளே வைக்கிற ஜாமான்கள், அதாவது இப்போ பாத்திரமா இருக்கட்டும், கழுவிட்டு கொண்டு வந்து வைக்கிறாங்க அப்படின்னா வந்து அது கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ஒரு bad smell வர்றதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. எல்லா இடத்துலையும் நடக்குது. இப்போ வேற ஒன்றும் இல்லை, இப்போ இதுக்குள்ள வச்சிருக்கோம். இதுக்குள்ள இருக்கிற இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் ஸ்மெல்லாக இருக்கும். இப்போ ஓப்பன் பண்ணும்போது டக்குன்னு வந்து ஒரு ஸ்மெல் வரும், வெங்காய ஸ்மெல் வரும். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கு. இதை எப்படி சால்வ் பண்ணலாம், ஒரு சின்ன ஐடியா. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா கம்பார்ட்மெண்ட் வந்து பிரிச்சாச்சு. கம்பார்ட்மெண்ட் பிரிச்சுட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் ஓப்பன்லேயே இருக்கு. பார்க்கறதுக்கு ரொம்ப அசிங்கமாக தெரியலன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து நம்ம கிச்சனை இப்படி ரெடி பண்ணுறதுக்கு காரணமே கிச்சனை வந்து ஓரளவுக்கு நீட்டாக காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். அப்படி என்ன ரெடி பண்ணாலும் நீட்டாக காமிக்க முடியாதுங்கிறது தான் உண்மை, அது வேற விஷயம். ஆனால் வந்துட்டு இதை வந்து இன்னும் கொஞ்சம் வந்து நம்ம எஃபிஷியண்டாக இதை கேட்கலாம். நீங்கள் இதை அப்படியே கடப்பாக்கள் போட்டு அடைக்கலாமே அப்படின்னு கேட்கலாம். அப்படி அடைச்சோன்னா அது அந்த அளவுக்கு நல்லாவும் இருக்காது. அதே நேரத்தில் நம்ம இப்போ ஒருவேளை இதுக்கு இதை தாண்டி பின்னாடி ஏதாவது ஜாமான் வைக்கிறோம்னா அதை எடுக்கவும் முடியாது. இதை அப்படியே க்ளோ ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா வந்துட்டு அதுதான் வந்துட்டு நம்ம நார்மலாக வந்து எப்போதும் போல் யூஸ் பண்ணுறது. இதை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதான் ஒரு சின்ன ட்ரையல்னு சொல்லலாம். இது மாதிரி வந்து வேறு யாராவது வீட்டில் பண்ணியிருக்காங்களா என்னன்னு தெரியாது. நான் ஆனால் இது மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம வந்து ரெண்டு பக்கம் ஸ்லைடிங் கொடுத்துருக்கிறதுனால இங்கே பாத்திரம் வச்சுருக்கோம். ஸோ தேவையான பாத்திரத்தை வந்து இப்படி ஸ்லைட் பண்ணி நம்ம எதை வேணுமோ எடுத்துக்கலாம். இப்படி உள்ளே வச்சுட்டு நம்ம பாட்டில் உள்ளே சாத்திக்கலாம். சிம்பிளாக வந்து வேலை முடிஞ்சிடும். இதில் வந்து சாஃப்ட் க்ளோசர் வேணாலும் வச்சுக்கலாம், நார்மலாக வேணாலும் வச்சுக்கலாம், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். பட் ஆனால் இந்த மெக்கானிசம் வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து ஒர்க் ஆகும். ஃபுல்லாக வந்து இன்னும் ஜாம் வைக்கல, அதனால அவங்க வந்து உங்களுக்கு இப்படி தெரியுது. ஸோ மேலேருந்து பார்க்கும்போது இது இப்படி தான் இருக்கும். நம்ம வந்து இப்படி இப்படி பிடிச்சி இப்படி இழுத்துட்டு நமக்கு தேவையானதை எடுத்துகிட்டு போயிடலாம். தேவைப்படுது அப்படின்னா வந்து சுற்றி கூட இந்த மாதிரி ஒரு பீடிங் மாதிரி கூட கொடுத்துக்கலாம், பாத்திரங்கள் எதுவும் விழுகாமல் இருக்கிறதுக்காக. பட் அந்த அளவுக்கு யாரும் ஃபோர்ஸாக அப்படி இழுக்க போகிறதில்ல, அதுக்காக தான். ஸோ ஒரு ஓகே, அந்த பீடிங் கொடுத்தாலுமே வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம் அப்படிங்கிற நோக்கத்தில் இப்படி பண்ணியிருக்கோம். இந்த இது எப்படி இருக்குது, இது மாதிரி வேறு யாராவது வீட்டில் பண்ணியிருக்கீங்களா, இல்லை இதை விட எனக்கு இதை விட இந்த மாதிரி பண்ணால் இன்னும் பெட்டராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது உங்களுக்கு ஐடியா ஏதாவது இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த இன்னும் ஒரு முக்கியமான வீடியோவில், சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். இன்னும் அரேஞ்ச் பண்ணல, இப்போ தான் அடித்தோம், இப்போ தான் அடித்து க்ளீன் பண்ணோம், எல்லாமே பண்ணோம். இன்னும் வந்துட்டு எப்படி அரேஞ்ச் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா பண்ணலாம். ஏன்னா வந்துட்டு மூணு ட்ரே இருக்கிறதுனால மூணு ட்ரேலையுமே எது வேணாலும் வச்சு எது வேணாலும் எடுத்துக்கலாம். சிம்பிளாக இதை உள்ளே தள்ளி வச்சுக்கலாம், இதை வெளில தள்ளி வச்சுக்கலாம். மேலே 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 மட்டும் இந்த டப்பா மாதிரி ஐட்டங்கள் கூட வச்சுக்கலாம். சாரி, இது ரொம்ப உயரமாக இருக்குது, வைக்க முடியல. நம்ம உயரமான ஏதாவது ஐட்டம் வைக்கணும்னாலும் அதுக்கேற்ற மாதிரி உயரத்தை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம்னா அதுக்கேற்ற மாதிரி ஐட்டங்கள் வச்சுக்கலாம். பெருசாக ஒன்றும் இதில் வந்து ட்ராபேக்னு எதுவும் இல்லை, நான் இது வரைக்கும் பார்த்த வரைக்கும் நல்லாவே வந்து. ரெண்டாவது இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், இந்த மாதிரி யாராவது பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஹெவியான ஸ்லைடர் வந்து யூஸ் பண்ணுங்கள். நார்மலாக thirty five K G maximum capacity இருக்கும். தேர்ட்டி ஃபைவ் கேஜியில் வாங்கினீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அது நல்லா இல்லை. கோத்ரேஜ் எல்கோன்னு ஒன்று இருக்கும். அந்த மாதிரி வந்து பிராண்டட் ஐட்டமாக போங்க, கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் நம்ம லாங் ரன்ல இது கொஞ்சம் எஃபிஷியண்ட்டாகவும் இருக்கும், ஸ்மூத்தாகவும் இருக்கும். திறக்கும் போது கொஞ்சம் ஸ்மூத்தாக வந்து போகிறது அதெல்லாம் வந்து கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கும், பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அப்படி இல்லைன்னா வந்துட்டு ஃப்யூச்சரில் வந்து பிரச்சனை ஆகிறதுக்கு உண்டான சான்சஸ் அதிகமாக இருக்குது. இதை நான் அட்டாச் பண்ணியிருக்கிறது பெருசாக ஒன்றும் பண்ணல. இந்த இதுலேருந்து ஒரு அட்டாச்மெண்ட்டு, அந்த இதுலேருந்து ஒரு அட்டாச்மெண்ட்டு, அதில் அட்டாச் பண்ணிட்டு இந்த யூபிவிசி மெட்டீரியலை வச்சு இதை வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. சிம்பிளாக வந்து நம்ம இவ்வளோ தூரம் வந்து எடுத்துக்கலாம். ஸோ நமக்கு இங்கே வரைக்குமே வந்து பாத்திரங்கள் இருக்குன்னா டக்குன்னு நம்மளால் எடுக்க முடியும், பிரச்சனை இல்லாமல். நான் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு விஷயம் எப்படி இருக்குது பார்க்குறதுக்கு, அப்புறம் யூஸ் பண்ணுறதுக்கு அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பை.